தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். TNPSC PG TRB எழுதுகின்ற நண்பர்களுக்கு கடைசி நேரத்திலே ஒரு முக்கியமான பதிவை உங்கள் முன் நான் வைக்க விரும்புகிறேன். தேர்வு நெருங்கி வருகின்ற சூழ்நிலை, அனைவரும் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருப்பீர்கள். பெரும்பாலும் தேர்வுக்கு தயாராகின்ற நண்பர்கள் அத்தனை பேரும் அந்த மெயின் சப்ஜெக்ட் என்று சொல்லுவார்கள். அது தமிழாக இருக்கட்டும், எந்த பாடமாக இருந்தாலும் அந்த மெயின் சப்ஜெக்ட் முக்கிய பாடத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருப்போம். ஆனால் இந்த தமிழ் தகுதி தேர்வு என்பது நமக்கு முன்னே நிற்கின்ற ஒரு இன்றியமையாத ஒரு தகவு என்பதை மனதிலே கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு கவன ஈர்ப்பு பாடம் போல இதை உங்கள் முன் வைக்கிறேன். நான் சிலர் தொலைபேசியின் மூலமாக இந்த தமிழ் தகுதி தேர்வை பற்றி என்னை விசாரித்தார்கள். இது பலருக்கும் பயன்படும் என்ற எண்ணத்திலே இந்த ஒரு சிறு பதிவாக இதை உங்கள் முன் வைத்திருக்கிறேன். ஏன் என்று சொன்னால், இந்த தமிழ் தகுதி தேர்வினுடைய முறை என்ன, இதனுடைய அமைப்பு என்ன என்பது சில நண்பர்களுக்கு அந்த நாலேஜ் இல்லாத காரணத்தினால இதை உங்கள் முன் நான் வைக்கிறேன். எல்லாம் உஷாரா இருப்போம். பழமொழி ஒன்று சொல்லுவார்கள், ஆணைக்கும் அடி சரக்கும் என்று சொல்லுவார்கள். எனவே இந்த தமிழ் தகுதி தேர்வு என்பது மிக இன்றியமையாத ஒன்று. இதை நாம் லேசா நீங்க நினைக்க வேண்டாம். இது தமிழ்தானே என்று சொல்லி பலர் நினைத்து கோட்டை விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே நம்முடைய இந்த PG TRB தேர்வுகளை இன்னும் ஓரிரு நாட்களிலே நெருங்கி வந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே நாம் அந்த முக்கிய பாடத்தையே ரிவிஷன் செய்யாமல் இந்த தமிழ் தகுதி தேர்வுக்குரிய பாடத்திட்டம் என்ன, அதனுடைய செயல்பாடு என்ன என்பதை உங்களுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் இதை நான் முன்வைக்கிறேன். இந்த தமிழ் தகுதி தேர்வினுடைய வினாத்தாள் அமைப்பு முறை எப்படி என்பதை நாம் முதலிலே உள்வாங்க வேண்டும். இந்த வினாத்தாள் அமைப்பு எப்படி என்பதை உள்வாங்க வேண்டும். இந்த வினாத்தாளிலே தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாளிலே இடம்பெற்றிருக்கும் மொத்த வினாக்கள் 180 வினாக்கள் இதில் இடம்பெற்றிருக்கும். வினாத்தாளிலே இந்த வினாத்தாளிலே மொத்தம் இடம்பெற்றிருக்கும் வினாக்கள் 180 வினாக்கள். இது இரண்டு பகுதிகளாக இது அமைந்திருக்கும். பகுதி ஆ என்று சொல்லி, அதே போல பகுதி ஆ, பகுதி ஆ என்று இரண்டு பகுதிகளாக இந்த வினாத்தாள் அமைந்திருக்கும். பகுதி ஆவிலே 30 வினாக்கள் அமைந்திருக்கும். இந்த பகுதியை தான், பகுதி ஆவை தான் நாம் தமிழ் தகுதி தேர்வு என்று நாம் சொல்லுகிறோம். நிறைய நண்பர்கள் இந்த தமிழ் தகுதி தேர்வு என்பது தனியாக வினாத்தாள் கொடுக்கப்பட்டு இது நடத்தப்படும், அதை எழுதி முடித்து விட்ட பிறகு அடுத்து மெயின் சப்ஜெக்ட் போவோம் என்று சொல்லி பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். வழக்கமாக அடிக்கடி எழுதுகின்ற நண்பர்களுக்கு தெரியும். முதல் முதலாக எழுதுகின்ற சில நண்பர்களுக்கு இந்த சந்தேகம் இருப்பது போல தெரிகிறது. எனவே நாம் இந்த PGTRB நாம் தேர்வு எழுதுகின்ற பொழுது அந்த வினாத்தாளிலே திரும்பவும் சொல்லுகிறேன், மொத்தம் 180 வினாக்கள் இருக்கும். இந்த வினாத்தாள் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஒன்று பகுதி ஆ, மற்றொன்று பகுதி ஆ என்பது. இந்த பகுதி ஆவிலே மொத்தம் 30 வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். இந்த பகுதி ஆவை தான் அல்லது 30 வினாக்கள் அடங்கிய இந்த தொகுதியை தான் நாம் தமிழ் தகுதி தேர்வு என்று நாம் சொல்லுகிறோம். இந்த பகுதி ஆவிலே 150 வினாக்கள் அமைந்திருக்கும். இந்த பகுதி ஆவிலே இது ஃபுல்லி பேஸ்ட் ஆன் சப்ஜெக்ட், இது 150 வினாக்கள் அடங்கியிருக்கும். எனவே 150 பிளஸ் 130 மொத்தம் 180 வினாக்கள் நாம் எழுதுகின்ற அந்த PGTRB வினாத்தாளில் இருக்கும். திரும்பவும் சொல்லுகிறேன், வினாத்தாள் ரெண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கும். பகுதி ஆ, பகுதி ஆ, பகுதி ஆவிலே 30 வினாக்கள் இருக்கும். இந்த பகுதி ஆவை தான் நம் தமிழ் தகுதி தேர்வு என்று சொல்கிறோம். தமிழ் தகுதி தேர்வு தனி வினாத்தாள் கிடையாது, தனி தேர்வு கிடையாது. இந்த PGTRB-லேயே சேர்ந்து எழுதுகின்ற ஒரு பகுதி, ஒரு அங்கம் என்பதை முதலில் உள்வாங்க வேண்டும். பகுதி 2 அல்லது பகுதி ஆ என்று சொல்லலாம். இதிலே 150 வினாக்கள் இருக்கும். ஆக மொத்தம் 150 பிளஸ் 30 180 வினாக்கள் நாம் எழுதுகின்ற PGTRB அந்த வினாத்தாளில் இருக்கும். நமக்கு கொடுக்கப்படுகிற நேரம் 3 மணி 30 நிமிடங்கள். 3 மணி 30 நிமிடங்கள். இதை நாம் இந்த டைம் மேனேஜ்மெண்ட் என்று சொல்வார்கள். இந்த 30 நிமிடத்தை நாம் இந்த முதல் பகுதிக்கு நாம் செலவிட்டால் நன்றாக இருக்கும் என்பது பலருடைய கருத்து. அந்த ஆஃப் அன் ஹவர்ல அந்த பகுதியா, அதாவது தமிழ் தகுதி தேர்வை நாம் முடித்துவிட முயற்சி செய்ய வேண்டும். நண்பர்கள் தயவு செய்து உள்வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த பகுதி ஆ, அதாவது அதை தான் நாம் தமிழ் தகுதி தேர்வு என்று சொல்லுகிறோம். இந்த தமிழ் தகுதி தேர்வை நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற 3.5 மணி நேரம், 3 மணி 30 நிமிடம். அந்த 3 மணி 30 நிமிடத்திலே 30 நிமிடத்தை நாம் இந்த தமிழ் தகுதி தேர்வுக்காக பகுதி ஆவுக்காக செலவிட்டு அந்த டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப இன்றியமையாதது. ஆஃப் அன் ஹவர்ல அந்த கட்டணம் முடிச்சிட்டோம்னா நமக்கு அடுத்த அந்த 3 மணி நேரத்திலே நாம் இரண்டாவது தல பகுதி ஆவை நாம் முடிப்பதற்கு வசதியாக இருக்கும். அடுத்து இரண்டாவது வினா, இந்த பகுதி ஆ தகுதி தேர்வு பற்றி மட்டும் நாம் இங்கு பார்க்கலாம். இப்ப நம்ம பார்க்க போறது பகுதி ஆ, தமிழ் தகுதி தேர்வை மட்டும் நாம் பார்க்கிறோம். வினாத்தாள் பகுதி ஆ, ஆ என ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கும். பகுதி ஆவை தான் நாம் தகுதி தேர்வு என்று சொல்லுகிறோம். அதை மட்டும் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். இந்த பகுதி ஆ, இதை தான் நாம் தமிழ் தகுதி தேர்வு என்று சொல்லுகிறோம். இதில் இருக்கிற மொத்த வினாக்கள் 30 வினாக்கள். இதுல கொடுக்கப்பட்டிருக்கிற வினாக்கள் 30 வினாக்கள். அதுக்கு வழங்கப்பட்டிருக்கிற மதிப்பெண் 50 மதிப்பெண். கவனமோடு வாங்க பாருங்க. கொடுக்கப்பட்டிருக்கிற வினாக்கள் 30, அதற்கு வழங்கப்பட்டிருக்கிற மதிப்பெண் 50. நாம் எடுக்க வேண்டிய மதிப்பெண் 20 மட்டுமே. கவனமோடு உள்வாங்குங்கள். நாம ஜஸ்ட் 20 மார்க் எடுத்தா போதும். இதுக்கு மேல எந்த மார்க் எடுத்தாலும் அதை நம்ம கணக்குல சேர்க்க மாட்டாங்க.
கவனமோடு உள்வாங்குங்கள். தமிழ் தகுதி தேர்வு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வினாக்கள், கொடுக்கப்படும் வினாக்கள் 30 வினாக்கள், உரிய மதிப்பெண்கள் 50 மதிப்பெண்கள் அதற்கு அலாட் செய்யறாங்க. நாம் எடுக்க வேண்டிய மதிப்பெண் 20 மட்டுமே. இதை ஒன்னொன்னா நாங்கள் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு எல்லாம் புரிந்துவிடும் என்று நான் நினைக்கிறேன். அடுத்து மூன்றாவது பகுதி, தேர்விலே மதிப்பெண்கள் வழங்கும் முறை. எப்படி நமக்கு மார்க் அலாட் பண்றாங்க பாருங்க. இந்த 30 வினாக்களிலே 1 முதல் 20 வினாக்களுக்கு உரிய மதிப்பெண் ஒரு மாதிரி வச்சிருக்கிறாங்க. 1 முதல் 20 வினாக்களுக்குரிய மதிப்பெண் 40 மதிப்பெண்கள். புரியுதுங்களா? 40 மதிப்பெண்கள். அதாவது ஒரு வினாவிற்கு 2 மதிப்பெண்களை அவர்கள் வழங்குகிறார்கள். 1லிருந்து 20 வரை இருக்கிற வினாக்களுக்குரிய மதிப்பெண் 40 மதிப்பெண். அப்போ 1லிருந்து 20 வரை இருக்கிற வினாக்களுக்கு உரிய மதிப்பெண் 2 மதிப்பெண். அடுத்து 21வது வினாவிலிருந்து 30வது வினா வரையுள்ள வினாக்களுக்கு 10 மதிப்பெண்கள் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு வினாவிற்கு ஒரு மதிப்பெண் என்று வழங்குகிறார்கள். கவனமோடு உள்வாங்குங்கள். அப்ப நமக்கு தேவை 20 மதிப்பெண்கள் மட்டுமே. நமக்கு தேவை 20 மதிப்பெண்கள் மட்டுமே. திரும்பவும் சொல்லுகிறேன், 1 முதல் 20 வினாக்களுக்குரிய மதிப்பெண் 40, ஒரு வினாவிற்கு 2 மதிப்பெண். அடுத்து 21வது வினாவிலிருந்து 30வது வினா வரை 10 மதிப்பெண் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு வினாவிற்கு ஒரு மதிப்பெண். நாம டோட்டலா எடுக்க வேண்டிய மதிப்பெண் 20 மட்டுமே. ஜஸ்ட் 20 எடுத்தா நம்ம போதும். கவனமோடு உள்வாங்குங்கள். இதிலே 20 மதிப்பெண்களுக்கு மேல் எத்தனை மதிப்பெண்களை கூடுதலாக நாம் எடுத்தாலும் கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். கவனமோடு வாங்குங்க. 50க்கு 50 அடிச்சு தூக்கிடலாம், நீங்க கனவு காண வேண்டாம். நம்ம 30 எடுக்கலாம், 40 எடுக்கலாம். நீங்க எத்தனை மதிப்பெண் எடுத்தாலும் அந்த 20 மதிப்பெண் தான் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். 20 மதிப்பெண்களுக்கு மேல் நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் கூடுதலாக எடுத்தாலும் அது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. ஒருவேளை நம்ம நேரம் சரியில்லை அப்படின்னு சொன்னோம்னா நாம் 19 மதிப்பெண் எடுத்து விட்டால், 20 எடுக்கலன்னு வச்சுங்க, நம்ம 19 மதிப்பெண் எடுத்து விட்டால் நாம் தகுதி அற்றவராக கருதப்படுவோம். ரொம்ப கவனமா வாங்குங்க, இல்லைங்களா? 20 மார்க் எடுக்கணும் கட்டாயம். ஒருவேளை 19 ஒரே ஒரு மார்க்ல மிஸ் ஆகி தோல்வியை கண்டிருக்கிற நண்பர்கள் பலரை எனக்கு தெரியும், பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை நாம் 20 எடுக்காம 19 தான் நாம் எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம அந்த PGTRBக்கு தகுதியற்றவர்கள் என்பது அந்த தேர்வு அடுத்த பேப்பரை திருத்த மாட்டாங்க. பார்ட் 2 அவங்க திருத்தவே மாட்டாங்க. நெகட்டிவ் மதிப்பெண் நமக்கு கிடையாது. அதனால தைரியமா எழுதலாம். நெகட்டிவ் மதிப்பெண் உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன், கிடையாது. அடுத்து முக்கியமான குறிப்பு, பகுதி ஆவில், அதாவது தமிழ் தகுதி தேர்விலே தேர்ச்சி பெற்றால் மட்டுமே, பகுதி ஆ, அதான் நம்ம தமிழ் தகுதி தேர்வு என்று சொல்கிறோம். இந்த தமிழ் தகுதி தேர்விலே 50 மதிப்பெண்களுக்கு நாம் 20 மதிப்பெண் எடுத்தால் மட்டுமே அடுத்த பகுதி திருத்தப்படும் என்பதை தேர்வு எழுதுகின்ற நண்பர்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். நம்ம 20 மார்க் நம்ம எடுக்கல அப்படின்னு சொன்னா அடுத்த பார்ட் பி அவங்க திருத்த மாட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. அதனால்தான் அந்த தேர்வு நேரத்திலே நம்ம மெயின் சப்ஜெக்ட்லேயே மூழ்கி விட வேண்டாம். உங்களை தட்டி எழுப்புவதற்காக, உங்கள் கவனத்தை சற்று கவன ஈர்ப்பு செய்வதற்காக தான் இதை நான் உங்கள் முன் வைக்கிறேன். 20 மதிப்பு நாம் எடுக்க வேண்டும். 19 எடுத்தா கூட அவுட். 20க்கு மேல நம்ம எவ்வளவு எடுத்தாலும் அது கணக்குல வராது. அதுக்கப்புறம் பாருங்க, நான்காவது வினா, இந்த தமிழ் தகுதி தேர்வுக்குரிய பாடநூல் என்ன? நம்ம எதை தான் படிக்கணும்? பலர் என்ன கேட்டாங்க, இது டெக்ஸ்ட் புக் என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ் தகுதி தேர்வெல்லாம் தயாராயிருப்பீங்க. தமிழ் தகுதி பாடத் தேர்வுக்குரிய நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற டெக்ஸ்ட் புக்கு 10ஆம் வகுப்பு தமிழ் பாடநூல் மட்டுமே. 10th Tamil book தான் நமக்கு டெக்ஸ்ட், வேற கிடையாது. தமிழ் பாடநூல் மட்டும் தான் 10ஆம் கிளாஸ். அதை நம்ம இன்னும் சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா, 10ஆம் வகுப்பு தமிழ் பாடநூலை அட்டை டு அட்டைன்னு சொல்லுவாங்க பேச்சு வழக்குல. முன் அட்டை முதல் பின் அட்டை வரை கவனமோடு புரட்டி எடுக்க வேண்டும். இதுதாங்க நமக்கு டெக்ஸ்ட். புரியுதுங்களா? இதற்கு நமக்குரிய பாடம் 10ஆம் வகுப்பு தமிழ் பாடநூல். அதை டாப் டு பாட்டம், அட்டை டு அட்டை பேச்சு வழக்குல சொல்லுவாங்க. முன் அட்டையிலிருந்து பின் அட்டை வரை நாம் அதை அலசி ஆராய்ந்தால் இந்த தமிழ் தகுதி தேர்வை நாம் எளிதாக நாம் வென்று விடலாம். இந்த 10ஆம் வகுப்பில் இடம்பெற்றிருக்கிற இலக்கண பகுதிகளை மட்டும், பாடம், செய்யுள், அந்த 10ஆம் வகுப்பு பாடத்தில் இருக்கிற உரைநடை, துணைப்பாட பகுதி, செய்யுள்கள் எல்லாமே அதில் அடங்கும். ஆனா இலக்கணத்தை மட்டும் உங்க நினைவுபடுத்துவதற்கு, ஏன்னா இலக்கணங்கள் நம்ம எளிதாக மதிப்பெண் வாங்குவதற்கு, நமக்கு மனதிலே கொள்வதற்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி கிராமரை மட்டும் இலக்கணம் 5 இலக்கணம் என்று சொல்லுவார்கள். பொதுவா 5 இலக்கணம், எழுத்திலக்கணம், அடுத்து சொல் இலக்கணம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொருள் இலக்கணம், அதுக்கப்புறம் யாப்பிலக்கணம், அதுக்கப்புறம் அணி இலக்கணம். இலக்கணம் 5 வகை என்று சொல்லுவார்கள். இந்த 5 இலக்கணங்கள் தான் 10ஆம் வகுப்பிலே பரவி கிடக்கிறது அல்லது விரவி கிடக்கிறது என்று சொல்லலாம். எழுத்துக்களை பற்றி சொல்லுவது எழுத்திலக்கணம். ஒரு எழுத்தோ மற்றொரு எழுத்தோ சேர்ந்து ஒரு சொல்லாக உருவாகும் பொழுது அந்த சொல்லை பற்றி சொல்லுவது சொல் இலக்கணம். எழுத்தும் சொல்லும் சேர்ந்து ஒரு பொருளை தருகின்ற பொழுது அந்த பொருளை பற்றி பேசுவது, அதான் அகம் புறம், அகப்பொருள் புறப்பொருள் என்று சொல்லுகிறோம். பொருளை பற்றி சொல்லுகின்ற பொழுது பொருள் இலக்கணம் என்று சொல்லுவார்கள். இந்த எழுத்து சொல் பொருள் யாப்பு, இந்த எழுத்து சொல் பொருள் இவற்றை கொண்டு யாக்கப்படுகின்ற யாப்பு, அதாவது செய்யுள் என்று சொல்லுவோம். யாத்தல் என்று சொன்னால் கட்டுதல் என்று பொருள். எழுத்தையும் சொல்லையும் பொருளையும் வைத்து யாக்கப்படுகின்ற அந்த யாப்புக்கு யாப்பை பற்றி இலக்கணங்கள் யாப்பு இலக்கணம் என்று சொல்லுவார்கள். இந்த யாப்பை அழகுபடுத்துவதற்காக, அணி என்று சொன்னால் அழகு என்று பொருள். அந்த செய்யுளை அல்லது யாப்பை அழகுபடுத்துவதற்காக, அணி செய்வதற்காக பயன்படுத்துகின்ற இலக்கணம் அணி இலக்கணம் என்று சொல்லுவார். அப்ப இந்த 10ஆம் வகுப்புல இருக்கிற இலக்கணம் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, இதுதான் பரவி இருக்குதுங்க. அது நமக்கு சிலபஸை மட்டும் அணி இலக்கணம் எல்லாம் கொடுக்கல, அங்க கொடுத்திருக்கிற அணியை நம்ம பாருங்க. யாப்பு கொடுத்திருக்கிற யாப்பை பாருங்கள். பொருள் இலக்கணத்திலே 10ஆம் வகுப்புல என்ன நமக்கு கொடுத்திருக்கிறாங்க, அதே மாதிரி சொல் இலக்கணம், எழுத்து இலக்கணம். 10ஆம் வகுப்பிலே எது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவைகளை பார்த்தால் நாம் மிக எளிதாக அந்த 20 மதிப்பெண்ணை பெற முடியும். இந்த 5 இலக்கணங்களும் 10ஆம் வகுப்பில் இடம்பெற்றுள்ளமையால் அனைத்து இலக்கணங்களின் அடிப்படைகளையும் கவனமோடு நாம் படிக்க வேண்டும். புரியுதுங்களா? அடுத்து இந்த இலக்கணத்தை பொறுத்த வரையிலே நான் சப்ஜெக்ட் குள்ள போல எனக்கு கடைசி நேரம். இந்த இலக்கணத்தை பொறுத்த வரையிலே, அதாவது இந்த தகுதி தேர்விலே நாம் கவனிக்க வேண்டிய இன்றியமையாத இலக்கண பகுதிகள், இதை வந்து நம்ம மனசுல லோட் பண்ணிட்டா அது சீக்கிரத்தை நம்ம மனசை விட்டு அது போகாது. அதனால இலக்கணமெல்லாம் அந்த கணக்கு மாதிரி நமக்கு இந்த இலக்கணத்தை பொறுத்த வரையிலே நாம் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இலக்கண குறிப்பை கவனமோடு பார்த்துக்கொள். பண்பு தொகை என்றால் என்ன, வினைத்தொகை, பண்பு தொகை, பெயரெச்சம், வினையெச்சம், இப்படி வருது இல்லைங்க இல்லையா? இப்படி அந்த இலக்கண அனைத்து இலக்கண குறிப்புகளையும் நீங்கள் கவனமோடு உள்வாங்கி, குறிப்பாக அந்த தமிழ் இலக்கியம் அறிந்த மாணவர்கள் ரொம்ப ஈஸியா நம்ம இதெல்லாம் எழுதிடலாம். தமிழ் இலக்கியம் படிக்காத பிற பாடத்தை எழுதுகிறவர்களுக்கும் இந்த தேர்வு இருப்பதினாலே அவர்கள் கொஞ்சம் கவனமோடு சிரத்தை எடுத்து இந்த தேர்வை, இந்த தமிழ் தகுதி தேர்வை அவர்கள் உன்னிப்பாக எழுத வேண்டும். அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. அணி இலக்கணம் 10ஆம் வகுப்பில் வருகின்ற அணிகளை பார்த்து கொள்ளுங்கள். அலகிடுதல், அதாவது நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, சீர்பிரித்து வாய்ப்பாடு 10ஆம் வகுப்புல வருவதனாலே அதை நாம் பார்க்க வேண்டும். புணர்ச்சி விதிகள், புணர்ச்சி விதிகள் நிறைய இருக்கு. ஆனால் 10ஆம் வகுப்பில் வருகின்ற புணர்ச்சி விதிகளை மட்டும் நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் வாக்கியங்களுடைய வகைகள், தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை இருக்குது இல்லையா? தனி வாக்கியம், தொடர் வாக்கியம், கலவை வாக்கியம் எல்லாத்தையும் ஒரு பார்வை பாருங்க. அப்புறம் வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்கள், இது ரொம்ப முக்கியமானது தமிழுக்கு. அதுக்கப்புறம் வழுவு சொற்களும் திருத்தமும், வழுவு சொற்களும் திருத்தமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் மரபு தொடர்களை பற்றி கவனமோடு நாம் பார்க்க வேண்டும். அதுக்கப்புறம் தமிழ் எண்கள் 1லிருந்து 10 வரை எண்களை நாம் பார்த்தால் எல்லா எண்களையும் நம்மால் சரிவர அதை கவனிக்க முடியும். எனவே இந்த பகுதிகளை மிகவும் கவனமோடு திருப்புதல் செய்து தேர்வு நேரத்திலே பயன்படுத்தி வாழ்வில் வளம் பெற உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் வாழ்த்துகிறேன். ஏன் சில தேர்வு கிட்ட வந்துடுச்சு, திரும்பவும் சொல்லுகிறேன், ஆணைக்கும் அடி சரக்கும் என்று சொல்லுவார்கள். விளையாட்டு கிடையாதுங்க. நாம் எடுத்த முயற்சி அனைத்தையும் நாம் ஒன்று சேர நம்ம அந்த எஃபெக்டை வாய்ப்பு என்பது சொல்லுவார்கள். ஒரு முறைதான் கதவை தட்டும் என்று சொல்லுவார்கள். அந்த வாய்ப்பு நம்முடைய கதவை தட்டுகின்ற போது அதிர்ஷ்டம் ஒரு முறை தான் கதவை தட்டும் அப்படின்னு பேச்சு வழக்குல சொல்லுவாங்க. எனவே இந்த நேரத்திலே நமக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அடுத்த தேர்வு அடுத்த ஆண்டு தான் நமக்கு தெரியும். அடுத்தடுத்து இந்த மாதிரி ரெக்ரூட்மெண்ட் நடப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஃபுல் எஃபெக்ட் ஒன்று 3 நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை தேர்வு என்று நினைக்கிறேன். எனவே முழுவதுமாக உங்களுடைய கவனத்தை ஒருமுகப்படுத்தி இரவு நேரத்திலே அதிக நேரம் நீங்கள் விழிக்க வேண்டாம்.
ஆனால் அந்த மூடு என்று சொல்ல சில நம்ம தொலைபேசியில் அலைபேசியில் தொடர்பு கொள்ளும் பொழுது காலையிலே என்னால் எழுந்து கொள்ள முடியவில்லையே, ராத்திரி முழுக்க நான் படிக்கிறேன் என்று சொன்னார்கள். நமக்கு எந்த நேரத்தில் அந்த மூடு, அந்த மைண்ட் செட்டப் என்று சொல்லுவார்கள், அது ஓடுதா ஓட விடுங்க. ஒருவேளை இரவெல்லாம் படித்து காலையிலே தூங்கலாம், அல்லது இரவிலே முன்னேரத்திலே 9, 10, 10:30க்கு நாம் படுத்து விட்டு விடியற் காலையில் எழுந்து படிக்கலாம். என்னுடைய பதிவுகளை பெரும்பாலும் நான் ஒவ்வொரு பதிவையும் தயார் செய்வதற்கு எனக்கு மணி 11, 11:30, 12 ஆயிடும். ராத்திரி என்னுடைய பதிவுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ராத்திரி நான் மிட்நைட்ல தான் போடுவேன். என்னை தொடர்ந்து பார்க்கிறவர்களுக்கு தெரியும். எனக்கு என்ன மகிழ்ச்சி என்று சொன்னால், நான் போடுகிற என்னுடைய அந்த பதிவுகள் பாடங்கள் அத்தனையுமே இந்த PGTRB இரவு 11:30, 12, 12:30, 1 மணிக்கு தான் போடுவேன். போட்ட அடுத்த நிமிடமே ஒரு 8 பேர், 10 பேர், 12 பேர் அதை அடுத்த நிமிடமே பார்ப்பார்கள். நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். அப்ப இரவெல்லாம் அந்த படிக்கிற பழக்கம் நிச்சயமாக அத்தகைய நண்பர்கள் தேர்வில் வெற்றி பெறுவார்கள் என்பது உறுதி. எனவே ஒரு வெறித்தனத்தோடு, ஒரு உற்சாகத்தோடு, உங்களுடைய ரத்தத்திலே ஒரு உத்வேகத்தை பாய்ச்சி கொண்டு இறங்குங்கள். முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார். Impossible is the word found in the dictionary of fools என்று நெப்போலியன் சொல்லியிருக்கிறான். முடியாது என்ற வார்த்தை முட்டாள்களின் அகராதியில் மட்டுமே. இந்த தேர்விலே நம்மால் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும் என்ற அந்த பாசிட்டிவ் அப்ரோச்சோடு தேர்வு எழுதுங்கள். மனதிலே உறுதியோடு தேர்வு எழுதுங்கள். நாம் நிச்சயமாக வெற்றி பெற்று அரசு ஆசிரியராக நாம் மாறுவோம், அந்த ஆணையை பெறுவோம் என்ற ஒரு வெறித்தனத்தோடு நீங்கள் இந்த தேர்விலே நீங்கள் இறங்கினால் நிச்சயமாக வெற்றி பெற்று அந்த ஆணையை பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே தமிழ் தகுதி தேர்வு திரும்பவும் சொல்லுகிறேன், பாடத்திற்கு முக்கியத்துவம் பெரும்பாலும் இதுவரை அப்படிதான் கொடுத்திருப்போம். இது லாஸ்ட் டைம் உங்க கவன ஈர்ப்பு, திரும்ப சொல்ல கவன ஈர்ப்பு, உங்கள் கவனத்தை ஈர்ப்பதற்காகவே இந்த பதிவை நான் வைத்திருக்கிறேன். தமிழ் தகுதி தேர்வு பகுதி ஆ, இந்த பகுதி ஆவை தான் அதுல நாம தமிழ் தகுதி தேர்வு என்று சொல்கிறோம். 30 வினாக்கள் இருக்கிறது. அந்த 30 வினாக்களிலே நாம் எடுக்க வேண்டிய மதிப்பெண் வெறும் 20 மட்டுமே. 20 மதிப்பெண்கள் எடுத்தால் போதும். அதற்கு மேலே எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தாலும் கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஒருவேளை 18ஓ 19ஓ நீங்க எடுத்துட்டோம்னா அவ்வளவுதான், அடுத்த பார்ட் நம்ம பேப்பர் கரெக்ஷன் பண்ண மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க. ரொம்ப கவனமா, ரொம்ப கவனமா இதை ஹேண்டில் பண்ணுங்க. எனவே ஒரு 2 நாள், ஒரு 2-3 நாட்கள் இந்த தமிழ் தகுதி தேர்வு தனி சிலபஸ், நாம படிக்கிற அந்த PGTRB இருக்கிற சிலபஸ் அது வேறு, இந்த தகுதி தேர்வுக்கு இருக்கிற சிலபஸ் உங்களுக்கு தெரியும். எனவே கவனமோடு நீங்கள் இதை உள்வாங்கி தேர்விலே இந்த குறிப்புகளை, இந்த கருத்துக்களை பயன்படுத்தி வாழ்வில் வளம் பெற உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த பகுதி உங்களுக்கு பயனுள்ளதாக, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்று சொன்னால் தேர்வு எழுதுகின்ற நண்பர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தமிழும் தங்கையாவும் என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து நாம் அந்த பாடத்தின் வழியாக இணைந்திருப்பதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஒருவேளை நான் இதில் சொல்ல தவறிய கருத்துக்கள் இருந்தால் கூட கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். மற்றவர்களுக்கு அது பயனுள்ளதாக அமையும் என்று நான் கருதுகிறேன்.
மற்றொரு பதிவோடு மீண்டும் நாம் சந்திக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் என்னுடைய அந்த எண்ணு தான் அந்த வாட்ஸ்அப் நம்பர், வாட்ஸ்அப்பில் வாருங்கள். உங்களுடைய ஐயங்களை நாம் தீர்த்து கொள்வதற்கும் இன்றியமையாத கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கும் வாய்ப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். மற்றொரு பதிவோடு மீண்டும் நாம் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.